بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. الأصل الثاني معرفة دين الإسلام بالأدلة. ஏற்கனவே நாம் சென்ற பாடத்தில் முதலாவது அடிப்படையையும் அதற்குரிய ஆதாரங்களையும் பார்த்தோம். இரண்டாவது அடிப்படை மஅரிஃபத்து தீனில் இஸ்லாம், இஸ்லாம் மார்க்கத்தை அறிந்து கொள்வது பில் அதில்ல, ஆதாரத்துடன். முதலாவது அடிப்படை அல்லாஹுவை அறிந்து கொள்வது, இரண்டாவது அடிப்படை இஸ்லாத்தை அறிந்து கொள்வது. وهو الاستسلام لله بالتوحيد والانقياد له بالطاعة والبراءة من الشرك وأهله. இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்துடைய வரைவிலக்கணம் என்ன என்பதை நூலாசிரியர் இங்கே உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்லாத்திற்குரிய வரைவிலக்கணம் தாரீஃப் என்ன என்றால் வஹுவ அல் இஸ்திஸ்லாமு லில்லாஹி பித்தௌஹீத், வஹுவ அல் இஸ்திஸ்லாமு லில்லாஹி பித்தௌஹீத். இஸ்லாம் என்பது அல்லாஹு தஆலாவுக்கு இஸ்திஸ்லாம் கட்டுப்படுவது, பித்தௌஹீத் ஏகத்துவத்தை கொண்டு, அதாவது அல்லாஹு தஆலாவை மாத்திரம் ஓர்மைப்படுத்துவது, அதிலே முழுமையாக நாம் அல்லாஹுக்கு சரணடைவது இஸ்திஸ்லாம். வல் இன்கியாது லஹு பித்தாஅ, அதே போன்று வல் இன்கியாது லஹு அவனுக்கு வழிபடுவது, அல்லாஹு தஆலாவுக்கு கட்டுப்படுவது. வல் இன்கியாது லஹு பித்தாஅ அவனை வழிபடுவதன் மூலமாக, அவனுக்கு வணக்க வழிபாடுகளை தாஅத்துகளை செய்வதன் மூலமாக அல்லாஹுக்கு கட்டுப்படுவது. எனவே ஒருவர் அல்லாஹு தஆலாவை ஓர்மைப்படுத்த வேண்டும், வணக்க வழிபாடுகளை அவனுக்கு செய்ய வேண்டும், இபாதத்துகளை தாஅத்துகளை அவனுக்கு செய்ய வேண்டும், அவனுக்கு முரண்படக்கூடாது, மாறு செய்யக்கூடாது. இதுதான் இஸ்லாம் என்பது. வல் பராஅத்து மினஷ் ஷிர்கி வ அஹ்லிஹி, அதே போன்று வல் பராஅத்து மினஷ் ஷிர்க், ஷிர்கிலிருந்தும் வ அஹ்லிஹி ஷிர்க்குரியவர்கள், ஷிர்கு வைப்பவர்கள், ஷிர்கிலிருந்தும் அதை சார்ந்தவர்களிடமிருந்தும் பரா, பரா என்றால் அதிலிருந்து நாங்கள் நீங்கிக் கொள்வது. எனவே இதுதான் இஸ்லாம் என்பது. இஸ்லாம் என்பது அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது, அவனை வழிபட்டு அவனுக்கு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது, அவனுக்காக நாங்கள் செயல்படுவது, அதே நேரத்தில் ஷிருக்கிலிருந்தும் ஷிருக்கு செய்பவர்களிடமிருந்தும் நாம் ஒதுங்கி இருப்பது. இதுதான் இஸ்லாத்துக்குரிய வரைவிலக்கணம். இஸ்லாத்துக்கு பல படித்தரங்கள் இருக்கின்றன. முஸ்லீம்கள் எல்லோரும் ஒரே படித்தரத்தில் இல்லை, அவர்கள் பல படித்தரத்தில் இருக்கிறார்கள். எனவே இஸ்லாத்திற்கு மூன்று படித்தரங்கள் இருக்கின்றன. வஹுவ ஸலாசு மராத்திப, இஸ்லாம் என்கிறது மூன்று படித்தரங்கள். அல் இஸ்லாம் முதலாவது இஸ்லாம், வல் ஈமான் மேலும் ஈமான், வல் இஹ்சான் அடுத்தது இஹ்சான். இதில் ஆக குறைந்த படித்தரம் அல் இஸ்லாம். ஒருவர் முஸ்லீமாக இருப்பார், அவருடைய ஈமான் அதிகரிக்கும் பொழுது அவர் முஃமினாக மாறுவார். இன்னும் அவருடைய ஈமான் அதிகரிக்கும் பொழுது அவர் முஹ்சின் முஹ்சினாக மாறுவார். எனவே அல் அல் இஸ்லாம் வல் ஈமான் வல் இஹ்சான். வகுல்லு மர்தபத்தின் லஹா அர்கான். இது ஒவ்வொரு மர்த்தபாவுக்கும் இஸ்லாம், ஈமான், இஹ்சான் என்ற ஒவ்வொரு மர்த்தபாவுக்கும் ஒவ்வொரு படித்தரத்துக்கும் லஹா அர்கான், அதற்கு என்ன இருக்கிறது? அர்கான்கள், தூண்கள் இருக்கிறது. இஸ்லாத்திற்கு தூண்கள் இருக்கிறது, ஈமானுக்கு தூண் இருக்கிறது, அதே போன்று இஹ்சானுக்கு தூண் இருக்கிறது. இதிலே நாங்கள் முதலாவதாக பார்க்க போவது இஸ்லாம், இஸ்லாத்துடைய தூண்கள். முதலாவது மர்த்தபா இஸ்லாம். அர்கானுல் இஸ்லாமி ஹம்ச, இஸ்லாத்துடைய தூண்கள் ஐந்து. இஸ்லாம் அதற்கு ஐந்து தூண்கள் இருக்கின்றன. ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், முதலாவது தூண் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை தவிர இலாஹ் வணக்கத்துக்குரியவன் கிடையாது என்றும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய ரசூல் தூதர் என்றும் சாட்சி கூறுவது. இதுதான் இஸ்லாத்துடைய முதலாவது ருக்குன். இரண்டாவது ருக்குன் வ இகாமுஸ் ஸலாஹ், மூன்றாவது வ ஈதாஉஸ் ஸகா, தொழுகை நிலைநாட்டுவது, ஜக்காத்தை கொடுப்பது, வ ஸௌமு ரமதான், ரமதானிலே நோன்பு நோற்பது, வ ஹஜ்ஜுல் பைத்தில்லாஹில் ஹராம், அல்லாஹுடைய கண்ணியமிக்க வீட்டை காபத்துல்லாவை ஹஜ் செய்வது, நாடி சென்று ஹஜ் கிரிகைகளை செய்வது. பைத்துல்லாஹில் ஹராம் என்றால் அல்லாஹுடைய பைத்துல்லாஹில் ஹராம் என்பது காபத்துல்லா. ஃபதலீலு ஷஹாத. எனவே இப்போது ஒவ்வொரு ருக்குனாக நூலாசிரியர் தெளிவுபடுத்தப் போகிறார். முதலாவது ருக்குன் ஷஹாத, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ ஷஹாதத்து அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அப்ப இதுல முதலாவது ருக்குன் ஷஹாதா. ஷஹாதாவுக்குரிய ஆதாரம் ஃபதலீலு ஷஹாததி கௌலுஹு தஆலா, அல்லாஹுடைய கூற்று, ஷஹித அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ. அல்லாஹு தஆலா சாட்சி கூறிவிட்டான், அல்லாஹ் சாட்சி கூறிவிட்டான். ஷஹித அல்லாஹ் என்ன சாட்சி கூறிவிட்டான்? அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர எந்த ஒரு இலாஹும் இல்லை என்று அவன் சாட்சி கூறிவிட்டான்.
அவனை தவிர எந்த ஒரு வணக்கத்திற்குரியவனும் கிடையாது, வணக்கத்திற்கு தகுதியான எவரும் கிடையாது என்று அவன் சாட்சி கூறிவிட்டான். அல்லாஹ் மட்டுமல்ல, வல் மலாயிகத்து, இன்னும் மலக்குமார்களும் சாட்சி கூறிவிட்டார்கள். வ உலுல் இல்மி, அறிஞர்களும் அறிவுடையவர்களும் சாட்சி கூறிவிட்டார்கள். காயிமன் பில் கிஸ்த், கிஸ்த் என்றால் நீதி. காயிமன் பில் கிஸ்த், அல்லாஹு தாலா நீதியை நிலைநாட்டியவனாக இந்த சாட்சியை கூறிவிட்டான். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர எந்த ஒரு இலாஹும் வணக்கத்திற்கு தகுதியானவனும் கிடையாது. அல் அசீசுல் ஹக்கீம், அவன் யாவற்றையும் மிகைத்தவனாக இருக்கிறான். அசீஸ் ஹக்கீம், மிகவும் ஞானம் மிக்கவனாகவும் அவன் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். எனவே அல்லாஹு தாலாவுக்கு அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் இல்லை என்று நாம் சாட்சி சொல்ல வேண்டும் என்பதற்கு இந்த குர்ஆன் வசனம் ஆதாரமாக இருக்கிறது. அடுத்ததாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த ஷஹாதாவுக்குரிய அர்த்தம் என்ன என்பதை நூலாசிரியர் விளக்கியிருக்கிறார். வமஅனாஹா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் என்ன மஅனா, அதனுடைய அர்த்தம் என்ன என்றால் லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தம் என்ன? லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ வஹ்தஹ். லா லா இலாஹ என்றால் லா மஅபூத பிஹக், வணங்கப்படுகின்றவன் இல்லை. எப்படியாக வணங்கப்படுகின்றவன்? வணங்கப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் உலகத்தில் இருக்கின்றது. ஆனாலும் இங்கே வணங்கப்படுகின்றவன் என்பது பிஹக், உண்மையாக வணங்கப்படுகின்றவன் கிடையாது. இல்லல்லாஹ வஹ்தஹு, அல்லாஹுவை தவிர, அல்லாஹ் அல்லாஹ் மாத்திரம்தான் உண்மையாக வணங்கப்படுகின்றவன். எனவே லா இலாஹ இல்லல்லாஹுடைய மஅனா லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ். தய்யிப். வலா இலாஹ, இங்கே லா இலாஹ என்ற சொல்லுக்குரிய அர்த்தத்தை நாங்கள் பார்த்தால் இங்கே அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுகின்ற எல்லா கடவுள்களும் நிராகரிக்கப்படுகின்றன, நஃபி செய்யப்படுகின்றன, மறுக்கப்படுகின்றன. நாஃபியன் ஜமீஅ மா யுஅபது மின் தூனில்லாஹ், அல்லாஹுவை அன்றி வணங்கப்படுகின்ற அனைத்தும் நஃபி செய்ததாக, இல்லை என்று சொல்லக்கூடியதாக இந்த வார்த்தை பிரயோகம் இருக்கிறது. லா இலாஹ, எந்த ஒரு வணக்கத்துக்குரியவரும் கிடையாது, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர என்ற இரண்டாவது இந்த பகுதியிலே இஸ்பாத், இது என்ன செய்கிறது? முஸ்பிதன், இஸ்பாத் பண்ணுது. அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் வணக்கம் செலுத்தப்பட வேண்டும், வணக்கத்துக்குரியவன் யாரும் கிடையாது. அல்லாஹ் அல்லாத அனைவருமே வணக்கத்துக்கு தகுதி அல்ல, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர. அல்லாஹு இல்லல்லாஹ் என்ற வார்த்தை முஸ்பிதன் அல் இபாதத்த லில்லாஹி வஹ்த, அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் இபாதத் உரியது என்பதை உறுதி செய்கிறது. லா ஷரீக லஹு, அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை, ஃபி இபாதத்திஹி, அவனுடைய வணக்கத்திலே. கமா அன்னஹு லைஸ லஹு ஷரீகுன் ஃபி முல்கி, அதே போன்று அவனுடைய முல்கிலே, ஆட்சியிலே, அதிகாரத்திலே அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்பதைப் போல அவனுடைய இபாதத்திலும் அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை. எனவே லா இலாஹ இல்லல்லாஹுடைய அர்த்தம் நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அடுத்ததாக வ தஃப்சீருஹா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஷஹாதாவுடைய விளக்கம். வ தஃப்சீருஹா அல்லதி யுவத்திஹுஹா கௌலுஹு தஆலா, அதனுடைய விளக்கத்தை அல்லாஹு தாலாவுடைய இந்த பின்வரும் கூற்று யுவத்திஹுஹா தெளிவுபடுத்துகிறது. தஃப்சீருஹா அதனுடைய விளக்கம், அல்லதி யுவத்திஹுஹா கௌலுஹு தஆலா, அல்லாஹுடைய இந்த கூற்று தெளிவுபடுத்தக்கூடியதுதான் அதனுடைய விளக்கம். என்ன அல்லாஹுடைய அந்த கூற்று என்ன சொல்கிறது? வ இது கால இப்ராஹீமு லிஅபீஹி வ கௌமிஹி இன்னனி பராஉம் மிம்மா தஅபுதூன். வ இது கால இப்ராஹீமு லிஅபீஹி, இப்ராஹீம் தன்னுடைய தந்தைக்கும் வ கௌமிஹி தன்னுடைய கௌம் கூட்டத்திற்கும் கூறிய பொழுது என்ன கூறினார்? இன்னி பராஉன், நான் நீங்கிவிட்டேன், மிம்மா தஅபுதூன், நீங்கள் வணங்குகின்றவற்றிலிருந்து நான் நீங்கிவிட்டேன், நான் அதிலிருந்து தூரமாகி விலகிவிட்டேன். இல்லல்லதி ஃபதரனி, என்னை படைத்தவனை தவிர, இல்லல்லதி ஃபதரனி என்ற ஹலகனி, என்னை படைத்தவனை தவிர, ஃபஇன்னஹு சயஹ்தீனி, நிச்சயமாக அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கம் அதனுடைய நாங்கள் இணை வைத்ததிலிருந்தும் இணை வைப்பு சார்பானவர்களிலிருந்தும் நாங்கள் முழுமையாக நீங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவை வணங்குவதோடு அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுகின்ற அத்தனையிலிருந்தும் நீங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னொரு ஆதாரத்தையும் நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். وَقَوْلُهُ تَعَالَى قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ, அஹ்லல் கிதாப் என்றால் வேதக்காரர்கள், யூதர்கள், நசாராக்கள், கிறிஸ்தவர்கள், இவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா அஹ்லல் கிதாபி, வேதக்காரர்களே, தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனக்கும், எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் சமமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையின், சமரசமான ஒரு வார்த்தையின் பக்கம் நீங்கள் வாருங்கள். எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய சமத்துவமான ஒரு வார்த்தையின் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்று நான் நீங்கள் வேதக்காரர்களை அழையுங்கள் நபி என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். என்ன சமத்துவமான வார்த்தை? அல்ல நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர நாங்கள் யாரையும் வணங்காமல் இருப்பது. வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ, அவனுக்கு யாரையும் நாம் இணையாக்காமல் இருப்பது. வலா யத்தஹித பஅதுனா பஅதன் அர்பாபன் மின் தூனில்லாஹ், எங்களிலே சிலர் சிலரை அல்லாஹுவை விட்டுவிட்டு அல்லாஹுவை அன்றி ரப்புகளாக கடவுள்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற இந்த வார்த்தையின் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்று யகூதிகளையும் நசாராக்களையும் அழைக்குமாறு அல்லாஹு தாலா நபிக்கு சொல்கின்றான். பிறகு சொல்கின்றான், ஃபஇன் தவல்லவ், அவர்கள் புறக்கணிப்பார்களே ஆனால், ஃபகூலு, முஸ்லீம்களை நீங்கள் சொல்லுங்கள், இஷ்ஹது ஃபகூலு இஷ்ஹது பி அன்னா முஸ்லிமூன், நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் அல்லாஹுக்கு சரணடைந்தவர்கள், கட்டுப்பட்டவர்கள் என்று நீங்கள் கூறுங்கள். அதாவது என்பதை என்பதற்கு வேதக்காரர்களே நீங்களே சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் என்று, நாங்கள் முஸ்லீம்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறுகின்றான். எனவே இங்கே நாங்கள் இஸ்லாத்துடைய முதலாவது மர்த்தபாவான இஸ்லாம், முதலாவது படித்தரமான இஸ்லாம், அதனுடைய முதலாவது ருக்குன் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று சாட்சி கூறுவது, அதை பார்த்தோம். அதில் இன்னொரு பகுதி வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முஹம்மத் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர். அதற்குரிய ஆதாரம் வதலீலு ஷஹாததி அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் கௌலுஹு தஆலா, அல்லாஹுடைய கூட்டு லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிடமிருந்தே ஒரு ரசூல் உங்களிடத்தில் வந்திருக்கிறார். அஸீஸுன் அலைஹி, அவருக்கு கஷ்டமாக இருக்கிறது. ம அனித்தும், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு கஷ்டமாக இருக்கிறது, கடினமாக இருக்கிறது. அசீசுன் கடினமாக இருக்கிறது, அலைஹி அவருக்கு, ம அனித்தும் நீங்கள் கஷ்டப்படுவது அவருக்கு கடினமாக இருக்கிறது. ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது அவர் மிகவும் ஆர்வமுள்ளவராக இருக்கின்றார், உங்கள் மீது பேராவல் கொண்டவராக ஹரீஸாக அவர் இருக்கின்றார். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், இன்னும் மூமீன்கள் விடயத்தில் அவர் ரஊஃப், மிகவுமே அன்புடையவராக, இரக்கமுடையவராக, கருணையுடையவராக அவர் இருக்கிறார். ரஊஃப் ரஹீம் ஆக இருக்கின்றார் என்று அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய ரசூல், ஒரு தூதர் என்று அவர் நபி அவர்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் ரசூலாக ஏற்றுக்கொள்வது என்றால் என்ன அர்த்தம்? நபி அவர்களை ரசூலாக நாங்கள் ஏற்றுக்கொள்வது என்றால் என்ன அர்த்தம்? ومعنى شهادة أن محمدا رسول الله, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதுடைய என்று சாட்சி சொல்வதுடைய அர்த்தம் என்ன என்றால் நான்கு விடயங்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள்.
ஃபீமா அமர், அவர் எங்களுக்கு ஏவியதிலே அவருக்கு நாங்கள் வழிபட வேண்டும். தாஅத்துஹு, அவருக்கு நாங்கள் வழிபடுவது, ஃபீமா அமர், அவர் எங்களுக்கு இட்ட கட்டளைகளிலே அவருக்கு நாங்கள் வழிபடுவது. வதஸ்தீகுஹு ஃபீமா அக்பர், அவர் அக்பர் என்று அறிவித்தது, அவர் சொன்னது, அவர் சொன்னதிலே நாங்கள் அவரை உண்மைப்படுத்துவது. அவர் என்னதெல்லாம் சொல்லி இருக்கிறார்களோ அந்த விஷயத்திலே நாங்கள் அவர்கள் உண்மையாளர் என்று உண்மைப்படுத்துவது. வஜ்தினாபு மா நஹா அன்ஹு வஸஜர், அதே போன்று அவர்கள் நஹா வஸஜர என்றால் தடுத்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்ததை நாங்கள் தவிர்ந்து கொள்வது, இஜ்தினாப் தடி தவிர்ந்து கொள்வது. வஅல்லா யுஅபதல்லாஹ் இல்லா பிமா ஷரஅ, இன்னும் அல்லாஹு தஆலா வணங்கப்படக்கூடாது இல்லா பிமா ஷரஅ, அவர்கள் ஷரஆக மார்க்கமாக ஆக்கி கண் ஆக்கியதை தவிர, அவர்கள் மார்க்கமாக எங்களுக்கு காட்டித் தந்ததை கொண்டே தவிர அல்லாஹு தாலா வணங்கப்படக்கூடாது. அதாவது நாங்கள் அல்லாஹுவை வணங்குவதாக இருந்தால் எப்படி வணங்க வேண்டும்? பிமா ஷரஅ, நபி அவர்கள் எங்களுக்கு ஷரஆக மார்க்கமாக காட்டித் தந்த முறையிலே தான் நாங்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும். எனவே இந்த நான்கு விடயங்களும் இருந்தால்தான் உண்மையிலே நாங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பது அர்த்தம். அடுத்ததாக அடுத்த ஏனைய அர்க்கான்களுக்குரிய ஆதாரங்களையும் நூலாசிரியர் சொல்கிறார். வதலீலு ஸலாத்தி, தொழுகைக்குரிய ஆதாரம், வஸ்ஸகாத்தி, ஜகாத்துக்குரிய ஆதாரம், வ தஃப்சீரு தௌஹீத், அந்த ஆதாரத்திலே என்னவும் இருக்கிறது, தௌஹீதுக்குரிய விளக்கமும் இருக்கிறது, அதையும் சேர்த்து சொல்கிறார், தௌஹீதுடைய விளக்கம். கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةِ. وَمَا أُمِرُوا, அவர்கள் கட்டளையிடப்படவில்லை, إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ, அல்லாஹுவை வணங்குவதற்காகவே அன்றி அவர்கள் கட்டளையிடப்படவில்லை. அப்ப அல்லாஹுவை வணங்குவதற்காகத்தான் கட்டளையிடப்பட்டிருக்கிறார்கள். எப்படி வணங்க வேண்டும்? முஹ்லிஸீன லஹுத்தீன், முஹ்லிஸீன தூய்மைப்படுத்தியவர்களாக, லஹு அவனுக்கு, அத்தீன மார்க்கத்தை தூய்மையாக வேறு யாருக்கும் இல்லாமல் அல்லாஹுக்கும் மாத்திரம் மார்க்கத்தை வழிபாட்டை தூய்மைப்படுத்தியவர்களாக அல்லாஹுவை வணங்க வேண்டும். ஹுனஃபா, ஹுனஃபா என்றால் ஹனீஃபுடைய பன்மை. ஹுனஃபா அவர்கள் ஷிர்க்கை விட்டும் சாய்ந்தவர்களாக, தூரமானவர்களாக, ஏகத்துவத்தின் பக்கம் சாய்ந்தவர்களாக. ஹுனஃபா வயுகீமுஸ் ஸலாஹ், அது மட்டுமல்ல தொழுகை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும், இங்கேதான் ஆதாரம். வயுத்து ஸகா, ஜக்காத்தையும் கொடுக்க வேண்டும்.
வதாலிக தீனுல் கையிமா, அதுதான் உறுதியான நிலையான மார்க்கம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். வதலீலு சியாம், நோன்புக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு, ஈமான் கொண்டவர்களே, குதிப குதிப என்றால் இங்கே ஃபுரித கடமையாக்கப்பட்டுள்ளது, அலைக்கும் உங்கள் மீது, அஸ்ஸியாம் நோன்பு பிடிப்பது, கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு மின் கபலிக்கும் என்றால் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள், அல்லதீன மின் கபலிக்கும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டதை போன்று உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக தண்டனையிலிருந்து, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வதலீலுல் ஹஜ், ஹஜ்ஜுக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத், அல்லாஹுக்காக அலன்னாஸ் மனிதர்கள் மீது கடமை. என்ன கடமை? ஹிஜ்ஜுல் பைத், காபத்துல்லா. பைத் என்பது இங்கே அல்லாஹுடைய ஆலயம், பைத்துல்லாஹ் காபத்துல்லாஹ், அல்லாஹுடைய ஆலயத்தை ஹஜ்ஜு செய்வது, நாடி செல்வது அல்லாஹுக்காக மனிதர்கள் மீது கடமை. எல்லா மனிதர்களுக்குமா? இல்லை. மனிஸ்ததா இலைஹி சபீலா, மனிஸ்ததா யாருக்கு முடியுமோ, இலைஹி அதன் அளவில், சபீலன் பாதையிலே சென்று அங்கே சென்று ஹஜ்ஜு செய்வதற்கு யாருக்கு முடியுமோ அப்படியான மனிதர்களுக்கு கடமை. வமன் கஃபர, யார் நிராகரிக்கிறாரோ, ஹஜ்ஜு செய்வதை புறக்கணிக்கிறாரோ, மறுக்கிறாரோ, ஃபஇன்னல்லாஹ கனியுன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா தேவையற்றவனாக இருக்கிறான், நிறைவடைந்தவனாக இருக்கிறான். அனில் ஆலமீன், உலகத்தார்களை விட்டும் உலகத்தார்களை விட்டும் அல்லாஹு தாலா தேவையற்றவன், அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை. நீங்கள் ஹஜ்ஜு செய்தால் உங்களுக்குத்தான் அதிலே பயன் இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறார். எனவே இங்கே அர்கானுல் இஸ்லாத்துக்குரிய ஆதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.